ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதீபதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது சனி வக்ர பெயர்ச்சி 19/6/2024 முதல் 4/11/2024 வரை 139 நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, ஐயா இந்த சனி பகவான் வக்ர பெயர்ச்சி ஆரம்பிச்சிட்டார். உங்களுக்கு ஜூன் மாதமே 19 தேதியாதே ஆரம்பிச்சிட்டாச்சு. 19/6/2024 முதல் 4/11/2024 வரைக்கும் 139 நாட்கள் வக்ர பெயர்ச்சி காலத்தில் தான் நாம் இருக்கிறோம். அதாவது சமநிலைமை என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறார். இந்த துன்பத்தை வாங்கி கொண்டிருக்கும் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் மிருகசீரிசம் யாராக இருப்பினும் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய காலங்களாக இந்த காலம் மாறி அமையும். முதல் கடன் பிரச்சனை தீர்க்கும். ஏன்னா அஷ்டமத்து சனி இதை முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு நாம் சொல்லிட்டு இருக்கோமே கண்டி, ஆனால் எதுவுமே நடக்கலை சாமி. கீழ்மட்டத்துக்கு தள்ளப்பட்டது தள்ளப்பட்டது. இந்த காலம் உன்னதமான காலமாக மாறி நம்மளுக்கு மாற்றி அமைச்சு என்னென்ன செல்வங்கள் கொடுக்கணுமோ எல்லாத்தையுமே கொடுக்குது வர. ஐயா சனி பகவான் ஒரு இடத்துக்கு செல்றாருன்னா உடனே மொத்தத்தையும் கொடுத்துட மாட்டார். எல்லாரையும் சமமாக அதாவது ஒரே நேர்கோட்டு பாதையில் எல்லாரும் யாரானா இருக்கட்டும், அவர் தாயாக இருக்கட்டும் தந்தையாக இருக்கட்டும் யாராக இருப்பினும் தவறு செய்தால் தண்டனை ஒரு என்ன ஜோசிகார் கொடுத்தவர். நானும் ஏதேனும் தவறு செய்தால் அதுக்கு தண்டனை உறுதி. இதெல்லாம் உருவன். அவர் தான் சனி பகவான் நீதிபதி நீதிமான் என்று சொல்கிறோமில்ல, அந்த கர்ம காரகன் அல்லவா. நாம் என்ன கர்மா செய்யணுமோ அதை கொடுத்துட்டு போயினே இருந்துருவார். யாரும் எதுவுமே நான் சாமி கும்பிட்டேன் சாமி என்ன, எந்த சாமி கும்பிட்டாலும் வேலை ஆகாது. உண்மையாக உழைக்கின்றீங்களா உங்களுக்கு எந்த தொந்தரவும். சனி பகவானுடைய வக்கரகாதி காலத்தில் உங்களுக்கு நல்ல உயர்வினை தரப்போகிறாருங்க. நல்ல அமைப்பினை தந்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு ஸ்பீட்னஸை கொடுக்க போகிறார். இறைப்பற்று மேலோங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. அதாவது எப்படி சொல்கிறதுனா கடன் பிரச்சனை நோய் பிரச்சனை தீர்க்கக்கூடிய காலங்களாக இந்த காலங்கள் வரப்போதையா. கல்வியில் இருந்து வந்த தடை, முதல்ல மிதுனராசிகாரங்க கல்வியில் ரொம்ப தடையாக இருக்கப்பெற்றாங்க. அதெல்லாம் கல்வியே பயில முடியல, மேற்படிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு போகாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த முறை மேற்படிப்பு படிக்கக்கூடிய காலங்கள் ஏற்பட போகுது. நல்ல அமைப்புங்க. சனி பகவானுடைய பார்வை நம்மளுக்கு மூன்றாம் இடத்துல கம்யூனிகேஷன் இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் கூட அந்த கம்யூனிகேஷன்லாம் பெற போகிறோம். ஏன்னா போன வாட்டியாவது சுபருடைய பார்வை சேர்ந்து இருந்தது. இப்போ அவருடைய பார்வை நேரடி பார்வை, இதை 11ஆம் இடத்தையும் சேர்த்து பார்க்குறாரு, அதுவும் இல்லை 6ஆம் இடத்தையும் சேர்த்து பார்க்குறாரு ஐயா. இதுவரைக்கும் பகை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்க கூட எதிரி கூட நட்பாக பாராட்டக்கூடிய காலங்கள் வரப்போகுதுங்க. நட்பு வண்ணம் பாராட்ட போகிறாங்க. எதிரி கூட இனிமேல் இல்லாத வண்ணம் காண போகிறாங்க. முதல்ல ஒரே வார்த்தை சொல்லப்போனால் எதிரியே கிடையாதுங்க நம்மளுக்கு இனிமேல் அப்படின்னு தான் ஒரு கொள்கை ஏற்பட போகுது. நல்ல நட்புக்கள் ஏற்பட போகுதுங்க ஐயா. இதுவரைக்கும் தொந்தரவு செய்தவங்க கூட இனிமேல் தொந்தரவு செய்ய மாட்டாங்க சாமி. சைலண்ட் மோடு தான் இனிமேல்.
மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நட்பு தான் அவர், அதனால் தொந்தரவு கிடையாது. ஏன்னா 9ஆம் அதிபதி பாக்யாதிபதி 8க்கும் 9க்கும் உடையவர் என்பதாலேயும் அவங்க சனிப்பெயர்ச்சி என்பது எவருக்கண்டும் பயப்படணும் அவசியமே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இருந்தாலும் கடன் தொல்லை என்பது பெரிய அளவுக்கு முன்னேற்றமாக இருந்து திருவாதிரை ஆகட்டும் புனர்பூசம் ரொம்ப கடுமையாக தாக்கப்பட்டிருக்காங்க. அவங்களும் மிருகசீரசம் கூட சும்மா இல்லை, எல்லாமே தாக்கப்பட்டு தான் இருக்காங்க. பரவாயில்லை, இந்த முறை அந்த வக்ர பெயர்ச்சியில் பெரிய முன்னேற்றத்தை காணப்போகிறாங்க ஐயா. இதுவரை இல்லாத அமைப்பு. இந்த 139 நாட்களும் சிறைப்பிணை தருமா? கண்டிப்பாக சிறைப்பிணை தரும். இந்த ஸ்பீட்னஸ் ஐயா மற்ற கிரகங்கள் கொடுக்கறதை விட இவர் கொடுக்கறது வேறு லெவல், லெவலே வேறங்க. இவர் கொடுத்தா அந்த அக்ரிமெண்ட்டு போட்ட மாதிரி தான், ஸ்டாம்பு குத்துனா மாதிரி தான் இருக்கும். அடையாளம் அக்மார்க் என்று சொல்கிறமில்லை, அழியாத ஒரு வண்ணம் காணப்படும். அவர் பார்வை பார்த்தானா கோடு போட்டுடுவார். கட்டிங் மிஷினில் கட்டிங் பண்ணி எடுத்தா மாதிரி ஆகிடும், அந்த அளவுக்கு இருக்கும். சொல்லவே முடியாது, அது யாராலையும் அதெல்லாம் மறுக்கவே முடியாது. அவர் பார்வை பதிகின்ற இடம் அந்த 3ஆம் இடத்துல பதியுது. இதுவரை இருந்து வந்த பிரச்சனை, அதாவது கடன் நோய் என்று சொல்லக்கூடிய பிரச்சனையெல்லாம் முழுவதும் தீர்த்துட்டு க்ளீன் பண்ணிடுவாருங்க. செல்வங்கள் சேரலையா உடனுக்குடனே செல்வத்தை கொடுத்து பெரிய உயர்வினை தரப்போறார். கட்ட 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 கட்டன்னு, அதாவது எப்படி சொன்னால் கணத்தில் தண்ணி இறைச்சிருவாங்க. இரவு நேரத்துக்குள்ளே தண்ணி இறைச்சிட்டு போயிட்டு காலையில் வந்து பார்த்தா அதை விட ரொம்பி போயிருக்குமா. இதெல்லாம் எப்படி நடக்கும்? இறைவன் கொடுத்தா தான் நம்மளுக்கு கொடுக்க முடியும். நம்ம மொண்டு ஊற்றிட முடியுமா? அவ்வளோ நீரை நாம் மொண்டு ஊற்ற முடியுமா? இறைவன் நினைத்தால் மட்டுமே தான் கொடுக்க முடியும். மழை பெய்கின்றது என்றால் நம்மலாம் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு ஏரி குளத்தெல்லாம் ரொப்பிட முடியுமா? இல்லை குடம் குடமாக வண்டி வண்டியாக எடுத்து வந்து டாரிலையோ எல்லாம் எடுத்து ரொப்ப முடியுமா? அந்த மாதிரி நம்மளுக்கு வான்மழை பெய்கின்ற அமைப்பை ஏற்படுத்த தரப்போகிறாரு இந்த வக்ரகதி காலத்தில். நல்ல அமைப்போடு நல்ல செல்வங்கள் சேரக்கூடிய அமைப்பு. கடன் பிரச்சனை ஏதேனும் இருந்தாலும் சரி, நோய் நொடி இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சவங்களுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரம் திருவாதிரைகள்லாம் இனிமேல் வாழ்க்கை முறை மாற்றி அமைந்து திருமணத்தடை தோஷம் எல்லாமே நிவர்த்தி அடைப்பதுங்க. இந்த காலத்தில் நல்ல திருமணத்தடை தோஷங்கள் நிவர்த்தி அடைந்து 133 நாட்கள் 139 நாட்கள் இன்பம் தரக்கூடிய நிகழ்வு தாங்க. கல்வியில் பிரச்சனை இருந்தவங்களுக்கு ஆரம்ப நிலை கல்வியே பிரச்சனையாகுது. உடல் உபாதைகள்லாம் இருந்து பாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? திடீர்னு உடல் உபாதைகள்லாம் தீர்த்துட்டு நிம்மதி வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்த தப்புறாங்க. இதுவரையும் வீடு கட்டக்கூடிய அமைப்பு இல்லாமல் இருந்தால் புத்திரபாக்கியம் இல்லாதவருக்கு இது ஒரு பெரிய புத்திரபாக்கியம் தரக்கூடிய காலம் முக்கியமாக. ஐயா இவர் கொடுத்துட்டார்னா அது நிரந்தரங்க, எதுவுமே பண்ண முடியாது. மிதுனராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் உன்னதமான காலங்கள் என்றால் இனிமேல் உன்னதமான காலங்கள் நடைபெறப் போகுது. இது யாரானா இருக்கட்டும், மிருகசீரிசம் ஆகட்டும், திருவாதிரை ஆகட்டும், புனர்பூசம் ஆகட்டும், எல்லாருக்குமே சொல்கிறேன், இது ஒரு நல்ல அமைப்பு. ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்களும் அவங்களும் தான், மற்றவர்களெல்லாம் கூட பரவாயில்லை. அடுத்ததாக நம்மளுக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய காலம். சொத்து வழி பிரச்சனை முக்கியமாக தாய்மாமன் உறவுகளில் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் அவங்களே ஒற்றுமையாக மாறி நம்மளை ஹெல்ப் பண்ண போகிறோம்.
தாயார் வழி வந்த பிரச்சனைகள்லாம் விலகப் போகுதுங்க. இது வரைக்கும் தாயாரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நல்ல அமைப்போடு வரப்போகிறாங்க. இது வரைக்கும் சொத்து பிரச்சனைகளிலிருந்து தீர்க்கவே முடியலைங்க. அந்த சொத்து பிரச்சனையே தீர மாட்டேங்குது. அண்ணன் தம்பிக்குள்ளே கோர்ட்டு வரைக்கும் போயிட்டுருக்கும், டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டுருப்போம். அந்த பிரச்சனைலாம் கூட இன்றைக்கி வந்திருக்காது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரச்சனையில் டைவர்ஸ் வரைக்கும் போய் இன்றைக்கி வரைக்கும் கிடைக்காம கஷ்டப்பட்டு இருக்காங்க பாருங்க. இந்த வக்கரகதி காலத்தில் அவையெல்லாம் தீர்த்துட்டு க்ளீன் பண்ணிட்டு போயினே இருந்துருவார். சுத்தமாக ஆகிடுவார். க்ளீன் ஆக்கிட்டு நீங்கள் போங்க, உங்கள் வேலையை அவர் ஒரு வேலையை நீங்கள் போய் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நம்மளுக்கு கோர்ட்லேருந்து அமைப்பெல்லாம் கிடச்சிட்டு போகுதுங்க ஐயா. திரும்பவும் திரும்பவும் வாழ்க்கையும் ஏற்படுத்தி தந்துடுவார். அதெல்லாம் பயப்படணும் அவசியம் இல்லை. நல்ல ஒரு அமைப்பு இனிமேல் வருகின்ற காலங்கள் பெரிய செல்வங்கள் சேர்க்கறதுக்கோ, பூமி என்று சொல்லக்கூடிய பாக்கியம் பெறத்துக்கோ ஒரு இடம் இல்லை, எதுவுமே வாங்கி போட முடியல, எல்லாமே எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அரசு உத்தியோகத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஆஃபரான காலசாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். இந்த காலத்தில் அரசாங்க உத்தியோகம் நல்ல ஒரு நிரந்தரமான அமைப்பை ஏற்படுத்தி தந்து வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல கவன ஈர்ப்பை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. இது வரைக்கும் கவன ஈர்ப்பு வேலை மேலே சக்கரை இல்லாமல் அப்படியே ஏதோ ஏனாதானோ அப்படி சைலண்ட்டாக போயிருந்தவங்க கூட இனிமேல் 24 ஹவர்ஸ் ஒர்க் மைண்டில் தான் வேலை செய்ய போகிறாங்க. அந்த அமைப்பினை ஏற்படுத்தி தந்து பெரிய பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. நல்ல முன்னேற்றம் அமைப்பதுங்க. ஒரே வார்த்தை சொல்லணும்னா செயல்படாத எண்ணங்களும் செயல்படக்கூடிய காலம், எதையுமே செய்து சாதிக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். இந்த ஃப்ரீ மைண்டு முதல்ல வேலை செய்ய போகிறதே நம்மளுக்கு ஃப்ரீ மைண்டு தான். தன லாபம் அதிகரிக்கக்கூடிய காலங்கள் ஐயா. ஐயா குரு பகவான் 12ல் இருக்கார், அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாது. நீங்கள் அதை பற்றி கூட யோகாதிபதி நம்மளுக்கு கொடுக்கக்கூடியவர் அந்த 9ஆம் இடத்துல வந்தாச்சு. யோககாரகன் என்று சொல்லக்கூடிய எதையும் சமாளிக்கின்ற திறமை உங்களுக்கு இறைவன் கொடுக்க போகிறார். கிரு கிரு கிருன்னு நல்லா மேலோங்கி வரப்போகிறீங்க. சமநிலைமை, எதையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை, அதெல்லாம் எல்லாத்தையுமே தாங்கக்கூடிய சக்தி இறைவன் கொடுத்தா தான் பொருளாதாரம் சீர்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய போகுதுங்க. முதல்ல பொருளாதாரம் சீராயிட்டாவே போதும். மனிதனுக்கு அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்றார்கள், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அவ்வளோதான், இல்லவே இல்லை, எதுவுமே இல்லை. இல்லாதவன் போல தான் நாமும் பரதேசியாக இருக்க வேண்டியதான். இந்த பற்றற்ற வாழ்க்கை, அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியமும் சரி, எல்லாமே இனிமேல் தான் கிடைக்க போகுதுங்கய்யா. இனிமேல் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி நான் சொன்ன கோயில் சார்ந்த விஷயங்களும் மரம் சார்ந்த விஷயங்களிலும் மக்களுக்கு பணி செய்யக்கூடிய பாக்கியமாகவும், கட்சி தலைவர்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம். மிதுனராசிகாரங்களுக்கு கட்சியில் இருந்தால் கட்சியில் பெரிய போஸ்டிங் வரக்கூடிய அமைப்பு, மக்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அதாவது நம்ம பெற்றமில்ல பிள்ளைகள், அந்த மக்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் கூட விலகப் போகுதுங்க. இளைய சகோதரன் சகோதரிகிட்ட ஏற்படு நம்மளை பகைமை ஏற்பட்டிருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து நாமும் வெளியே வந்துடுவோம். துன்பங்கள் நேராத வண்ணம் காணப்படுறோம் நம்ம.
துன்பமே கிடையாதுங்க, விடுங்க. நம்மளுக்கு துன்பம் என்பது இனிமேல் கிடையாது என்பது உறுதிப்படுத்திங்க. இனிமேல் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் மிதுனராசிக்கு எல்லாமே முன்னேற்றம் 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 தாங்க. சுபம் என்று தான் எழுதுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மற்ற ராசியை விட இந்த ராசிக்கு 3 எழுத்து சுபம் என்று சொல்லக்கூடிய, நல்லது என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே சுபம் தான். இனிமேல் முக்கன் உடையவன் எல்லாமே உங்களுக்கு சிவபெருமான் தான் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா அமைப்பும் ஏற்படுத்தி தந்து பெரிய பிரச்சனையிலிருந்து தீர்க்கப்படுறார். எதுவுமே உங்களுக்கு தொந்தரவு கிடையாதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வேலை இழந்தவருக்கு வேலை வாய்ப்பு, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறதுங்களுக்கெல்லாம் இந்த கம்யூனிகேஷன், இந்த ஸ்பீச், இந்த மாதிரி பேசி நாம் விற்பனை செய்யக்கூடிய பொருள் எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே நல்ல ஒரு அமைப்புங்க. உபயராசி அல்லவா நீங்கள்? இந்த உபயராசியில் இருக்கவங்க எல்லாமே பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய காலம் இந்த வக்ரகதி காலத்தில். நல்ல அமைப்போட செல்வங்கள் சேர்த்து நல்ல பெரிய அளவுக்கு வர போகிறீங்க. வீடு கட்டாதவருக்கு இது ஒரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு. வண்டி வாகனங்கள் எனக்கு எதுவுமே இல்லைங்க, பழைய வாகனத்தை வச்சு தான் ஓடிட்டுருக்கேன். ஏதோ வாழ்க்கை தரத்தை ஓட்டி கொண்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த 139 நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது தெரியுமா? நம்மளுக்கு எல்லாமே கொடுக்க போகிறாருங்க. செயல் திட்டங்களை மாற்றி நல்ல அமைப்போடு நாம் வாழ்க்கை தரத்தை ஓட்டி கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்போடு நாம் வாழ தான் போகிறோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல அமைப்போடு செல்வங்கள் சேர்றதுக்கும் பகவான் படி அளக்கிறதுக்கும் எல்லாமே நல்லா இருக்க போகுது ஐயா. எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. நல்ல ஒரு சுயதொழில் செஞ்சு நான் முன்னுக்கு தான் வரப்போகிறோம். பெரிய லெவலில் நீங்கள் வந்து பெரிய லெவலில் சாரக்கூடிய காலம்தான். ஏதோ தவறான விஷயங்கள் இனிமேல் கிடையாதுங்க. நல்ல அமைப்பு. இந்த வக்ர பெயர்ச்சி நன்றாக உள்ளது. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய பெரிய மேன்மை தரப்போது. பெரிய ஊடகத்தில் பெரிய லெவலில் வரப்போறீங்க. ப்ரெஸ்ஸெல்லாம் பெரிய லெவலில் வரும். மிதுனராசிக்கார ப்ரெஸ் எதனா வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது பெரிய ஸ்பீட்னஸ் கொடுத்து நல்ல பெரிய லெவலில் வரக்கூடிய காலமாக வரப்போகுது. எக்கச்சக்கமான நம்மளுக்கு நல்ல ஒரு அமைப்பு என்றால் இந்த சனி வக்ர பெயர்ச்சி நன்றாக உள்ளது என்று தான் சொல்லுவேன். மேலும் நல்லதெல்லாம் நடக்க திருமலை திருப்பதி என்று சொல்லக்கூடிய ரங்கநாத பெருமானையும் பிரதோஷ நாள் வழிபாடு இறைவன் சிவபெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.